உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். சுபகாரியத்தில் சிறிய தடைகள் திடீரென்று ஏற்படலாம். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வது எல்லா விதமான தடைகளும் நிவர்த்தி ஏற்படும். பெருமாள் தாயார் அனுமனை வழிபாடு செய்வ நரம்பு, ஜாயிண்ட் பெயின்ஸ், முதுகு, கழுத்து வலி போன்ற அங்கங்கு ஏற்பட்ட வலிகளை நிவர்த்தி ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக அனுகூலங்கள் நிச்சயமாக மாறக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் மறதியாலும் தேவையற்ற பதட்டத்தாலும் ஒரு மாதிரி மனசில் ஒரு கவலைகள் ஏற்படலாம். எனவே பிராணாயம், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி, நல்ல தூக்கங்கள் எல்லாம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ராசிக்காரர்களில் துளாராசிக்காரர்கள் வருவதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எந்த கையில் தழுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையில் தழுவதும் சிறிய கோபதாபத்தை தவிர்த்து கொள்வதும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த பலவிதமான கஷ்டங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தலாம். தொழில் நிமித்தமாக கோபதாபம் இல்லாமல் இருப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும்.